கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கப் போகும் ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒரு முரண்பாடான வசனங்களை பற்றி ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். அதாவது யோவான் 20ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே இயேசுவானவர் பூட்டிய கதவிற்குள் நுழைந்து அந்த சீசர்கள் மத்தியிலே அவர் இருப்பதை பற்றி அந்த வசனம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம் சொல்லும் பொழுது, நான் வாசலிலே கதவை தட்டி கொண்டிருக்கிறேன், நீங்கள் திறந்தால் உங்களுடனே நான் உணவு அருந்துவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை ஏன் அவர் வெளியிலேருந்து தட்டிகிட்டு இருக்காரு, அவர் பாட்டுக்கு அங்கே வந்தாரல்ல உள்ள, அந்த மாதிரி வர வேண்டியது தானே அப்படிங்கிற ஒரு முரண்பாடான ஒரு கருத்தான கேள்வி. இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டுள்ளார். இதை பற்றி நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லுகிறேன். அதாவது இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் சொல்லுகிற இந்த வசனமானது அது சொல்லர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இது மனரீதியான அல்லது ஆன்மீக ரீதியான ஒரு பார்வையில் நாம் பார்ப்பது அவசியம். அதாவது இயேசுவிற்கோ அல்லது பரிசுத்த ஆவியானவருக்கோ நம்முடைய இதய கதவை திறப்பதை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய பாவ கணக்கின் அறைகள் எப்பொழுது மூடப்படுகிறதோ அப்பொழுது இவைகளெல்லாம் திறக்கப்படும். இரண்டாவது ஒரு குறிப்பு என்னவென்றால், கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை நமது வாய் மற்றும் மனம் என்ற இரு கதவுகளும் திறந்து பேச வேண்டும். அப்படி பேசும் பொழுது நரகம் என்னும் வாசல் கதவு நமக்கு மூடப்படும். எனவே இந்த கதவை பற்றியும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மொத்தத்தில் பாவ கதவுகள் நமக்கு மூடினால் நம்முடைய பரலோக கதவு நமக்காக திறந்திருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எனவே இந்த கதவை தட்டுகிறேன் என்று சொல்லும் பொழுது நாம் மனம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்வதை அர்த்தப்படுத்துகிறது. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.